குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி வருட வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம். திதி இன்று முழுவதும் அஷ்டமி. நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடம் பூரம், பின்பு உத்திரம். நாமயோகம் இரவு ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சித்தி, பின்பு வியாதிபாதம். கரணம் காலை பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுல இருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. வாரசுலமேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அஷ்டமி. அஷ்டமி அப்படின்னு சொன்னால் பைரவர் வழிபாடு சிறப்பை தரும். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் இல்லைங்களா? சரி, பைரவர் வழிபாடு சிறப்பை தரும். அந்த பைரவர் வழிபாட்டை எப்படி செய்வது, இந்த பைரவருக்கு என்னென்னலாம் சமர்ப்பிக்கலாம், எந்த பழத்திற்கும் காய்கறிக்கும் மகத்தான சக்தி உண்டு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், குரு பகவான், மிதுனத்தில் சுக்கிர பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான். இன்று பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கு சந்திர பகவான் கன்னியா ராசிக்குள் பிரவேசமாகிறார். கும்பராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அதே போல இரவு பன்னெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடத்துக்கு சூரியனும் மிதுன ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். சரி, இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு இணைந்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த பைரவர் வழிபாட்டின் போது பழத்திற்கும் காய்கறிக்கும் மகத்தான சக்தி உண்டு, பலன்களும் உண்டு. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த தேங்காயில தீபம் ஏற்றும் போது குடும்பம் சுபட்சி சுபிட்சமா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும்.
அதே மாதிரி எலுமிச்சை, எலுமிச்சை பழத்துல நம்ம தீபம் ஏத்துனால் வியாதி, நரம்புல இருக்கக்கூடிய வியாதி, திருமண தடை நீங்கும். அதே மாதிரி கொடைமிளகாய் புற்றுநோய், மாரடைப்பு போன்ற நோய்கள் தீரும். கொய்யாப்பழம், கத்திரிக்காய் இது வந்து நீரிழிவு நோய், இருதய நோய், கிட்னி நோய்கள் குணமாகும். பைரவருக்கு இதுலலாம் விளக்கு போடலாம். இதை நீங்க தானமாகவும் கொடுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து விளக்கும் போடலாம், தீபமும் ஏத்தலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தானமும் கொடுக்கலாம். அதாவது பைரவருக்கு படைத்து தானமும் கொடுக்கலாம். அதே மாதிரி பாகற்காய், பாகற்காய் பார்த்தீங்கன்னா சனி பாதிப்பு நீங்கும், கர்ம தோஷத்தை நீங்கும், வம்சாவழி தோஷம் நீங்கும். அதே மாதிரி பீட்ரூட்டு ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும், எதிரி பயம் விலகும். அதே மாதிரி சகோதர ஒற்றுமை உண்டாகும். வில்வப்பழம், மாதுளம்பழம் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், முகத்தில ஒரு வசீகரத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆரஞ்சு பழம் தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். அன்னாச்சி பழம் சத்ரு சம்ஹாரம் பலன் அதுல கிடைக்கும். பப்பாளி பழம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இளநீர் ரத்தம் சம்பந்தமான நோய் விலகும். வெள்ளரிக்காய் சுகமான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி மூங்கில் தண்டு, இது வந்து மிக மிக ரொம்ப பிரமாதமான ஒரு பரிகாரம் இது. இந்த மூங்கில் தண்டு இருக்கு இல்லைங்களா, அதுல மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தீராத கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமை பெருகும். அதனால இந்த காய்கறிக்கும் பழங்களுக்கும் ஒரு நிறைய உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும், நிறைய பலனை கொடுக்கும். அதனால இதையெல்லாம் வாங்கி நீங்க படைச்சு நெய்வேத்தியம் பண்ணி எல்லோருக்கும் கொடுக்கலாம். இல்லை இதுல தீபமும் ஏத்தலாம். அப்படி ஏத்தும் போது உங்களுக்கு அவ்வளவு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இது எழுதி கூட வச்சுக்கோங்க, எந்தெந்த விஷயத்துக்கு எது எது நன்மை அப்படின்றத நீங்க எழுதி வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு தொழில் தடை, வருமான தடை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, அதே போல வேலை கிடைக்கல, நோய், இந்த ஏவல் பில்லி சூன்யம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, கண் திருஷ்டி, இது எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு. இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, தேங்காய் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இது. சக்கரம் போட்டு, அதாவது ஐங்கோணம் சக்கரம் போட்டு அதில் இந்த தேங்காயை வச்சு பரிகாரம் பண்ணுவேன். இந்த பரிகாரம் எப்படி பண்றோம் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எடுத்து போடுறேன், பாருங்க. அப்படி உங்களுக்கு வியாபாரத்துல தடை இருந்தாலும், தொழிலில் தடை, முக்கியமா இதுக்கு தான் இது தொழில் தடை, வியாபார தடை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இதுக்கு தான் இந்த பரிகாரமே வந்து ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கும். கிட்டத்தட்ட நான் நிறைய பேருக்கு செஞ்சு திருமண தடை உள்ளவங்க, திருமண தடைனா இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு புணர்வு தோஷம் இருக்கும், அதே போல வந்து மாந்தி தோஷம் இருக்கும். ஆஹ் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் சாபம், அதே மாதிரி கேது ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து, ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம் இல்லையா, குடும்பம் அமையாம இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி பாமர யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த பாமர யோகம் அப்படின்னும் போது இந்த சில கிரகங்கள், சுக்கிரனோ ஆகட்டும், நல்ல கிரகங்கள் மறையும் போது இந்த பாமர யோகத்தை கொடுக்கும். அப்படின்னா என்னன்னா நிறைய தடை செய்யும்னு அர்த்தம். இதுல குரு பார்வை இருந்தால் ஓரளவுக்கு நிவர்த்தி, அது இல்லை அப்படின்னா இப்ப சில பேருக்கு வந்து பாருங்க, பெண்ணை பார்ப்பாங்க, ஒரு பெண்ணை பார்த்து எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் முடிப்பாங்க, சரி நிச்சயதார்த்தமும் வைப்பாங்க, நிச்சயதார்த்தம் வச்சு நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிடும், திருமணம்னு வரும்போது நின்று போயிடும். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு பெண்ணை பார்ப்பாங்க, ஒரு ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சொல்றேன், இந்த இந்த பாமர யோகம் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், அதே மாதிரி புணர்வு தோஷம் இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன். ஒரு பெண்ணை பார்ப்பாங்க, திருமணத்தை பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, முடிப்பாங்க. சரி ஓகே அடுத்த மாசம் கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லி பேசி கீசி வந்த பிறகு வீட்டுக்கு வந்த பிறகு ஃபோன் வரும், வேணாங்க நாங்க வேற பார்த்துக்கிறோம், நீங்க வேற பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு உண்மையிலே சொல்ற ரொம்ப ஃபீஸு, அதாவது இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்லாம் கிடையாது, வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான்.
நீங்க எந்த சாமானும் எந்த பொருளும் நீங்க வாங்கிட்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இது வரைக்கும் இது ஏன் நான் இப்ப சொல்றேன் அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு செஞ்சு நல்லது நடந்திருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பதிவை இப்பொழுது நான் எதையுமே செஞ்சு பார்த்து அது சக்சஸ் ஆனாதான் நான் வெளியில சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் எக்கச்சக்கமான பேருக்கு சொல்லி செஞ்சு திருமண தடை இருந்தால் திருமணம் கண்டிப்பா நடக்குது. அதே மாதிரி தொழில் வியாபார வளர்ச்சி இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னால் இதை செய்யும் போது அவங்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி, வேலை கிடைக்கலையா அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி இது செய்யும் போது நிச்சயமாக வேலை கிடைச்சிருக்கு. இது முக்கியமா வந்து திருமண தடைக்கு இது வந்து செய்தால் மிக மிக அற்புதமான ஒரு வேலையை இது செய்கிறது. இந்த மாதிரி நடந்தவங்களை கூட நீங்க கேட்டு பார்க்கலாம். நான் வேணா ஃபோன் நம்பர் கூட தருவேன். நான் இதெல்லாம் வந்து மறைச்சி பேசுற ஆள் நான் கிடையாது. அதனால அப்படிப்பட்டவர்கள் அணுகலாம். சரி, இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கான பொது பலனை பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சு சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறக்கூடிய ஒரு தருணம். கலை சார்ந்த செயல்பாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய தினம் வருவாய் மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். நல்ல வருமானமும் வரும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். சூழ்நிலை ஏற்படும். நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் நெருக்கமும் உண்டாகும். இன்றைய நாள் நல்ல ஒரு தன வரவு நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய தெற்கு திசை, அதிசய எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திர குழப்பங்கள்லாம் நீங்க, கிருத்திகை நட்சத்திரம் நெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பேராசையின்றி செயல்படுவது நன்மையை ஏற்படுத்த உயரதிக ஒத்துழைப்பு கிடைக்கும். வேளாண்மை சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு நல்ல ஆலோசனையும் தெளிவும் ஏற்படும். லாபங்களும் ஏற்படும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். வீட்டிற்கு மனதிற்கு பிடித்த விதத்தில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீங்க. பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இன்றைய நாள் மனசுல ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்யணும் என்ற நம்பிக்கை வைத்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாமின் அதிசயம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சேமிப்புகளை இருந்து வந்த தடைகள்லாம் விலகும். சகோதரர்கள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். மனதளவில் ஒரு புதிய தெளிவு ஏற்படும். கலைத்துறைகள ஆதாயம் ஏற்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள்லாம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் ஆரோக்கியம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடகிழக்கு திசை ஆறாம் அசுரன் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர் நல்ல அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உடல்ல இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும், களைப்பெல்லாம் நீங்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் மேம்படும். தன வரவு சிறப்பாக இருக்கும். பிடித்த உணவுகளை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு தன்மை. உயர்கல்வி குறித்த குழப்பங்கள்லாம் விலகும். பெரியோர்களின் ஆலோசனை மனதிற்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிசய தென்மேற்கு திசை ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த நாள். பூசம் நட்சத்திரக்காரர் மன தெளிவு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வியாபார விஷயத்தில் மௌனம் தேவை. அதே மாதிரி வரவுகள்ல சிறு சிறு போராட்டங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. கருத்துக்களின் சூழ்நிலை அறிந்து வெளிப்படுத்துங்க. உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய தெற்கு திசை அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண் அதிர்ஷ்டம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் எதை சொன்னாலும் யோசிச்சு நிதானமா சொல்லுங்க, இல்ல மௌனமா இருந்துருங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். உத்திரம் நட்சத்திர பிரச்சனைகள்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த வேலையெல்லாம் செய்து முடிக்கின்ற ஒரு தருணம். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். குடும்பம் பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகளை சமாளிப்பீங்க. சக ஊழியர்களால் சில தெளிவுகள் ஏற்படும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த கவலைகள் மனசில் இருந்து வந்த சிறு சிறு குழப்பங்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். உயர்கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையில இருப்பவர்கள் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். சமூக பணிகள்ல செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீங்க. தம்பதிக்குள் ஒற்றுமை மேம்படும். இன்றைய நாள் அமைதியோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அது திசை கிழக்கு திசை செய்ய நாராமன் அசுரன் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்கார காரர்களுக்கு இன்றைய தினம் மன கவலைகளாக விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமை தேவை. விசாகம் நட்சத்திரக்கார ஒற்றுமை இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். போட்டித் தேர்வுகள்ல எண்ணிய முடிவுலாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். மறைமுகமான தொழில் சார்ந்த முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்ல ஒரு செயல்பாடு இன்னைக்கு கிடைக்கும். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். இன்றைய நாள் மனசுல ஒரு விதமான ஒரு சலனம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிசய தெற்கு திசை அதிசயன் எட்டாம் அதிசய நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உதவிகரம் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர் நல்ல முடிவு கிடைக்கும். கேட்டை நட்சத்திர பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் தேவை. இணையம் தொடர்பான துறையில சில மாற்றமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்துல திருப்தியின்மை ஏற்படும். தந்தை வழி நட்புகளால் ஆதாயம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். ஆடம்பரமான பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியின்மையான ஒரு நாளாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்றைய தினம் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். அதன் பிறகு சந்திராசிரமம் விலகி வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு மனதில் சந்தோஷம் ஏற்படும். அதே மாதிரி குழப்பங்கள் இருந்தாலும் மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம் ஏற்படும். பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல வியாபாரத்தில் அலைச்சல்கள் இருந்தாலும் லாபங்களும் ஈட்டலாம். கொடுக்கல் வாங்கல்ல பொறுமை தேவை. எதிலும் முன்கோபமின்றி செயல்படுங்கள். இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்க கூட வேலை செய்கிறவர்கள் இருந்தால் சக ஊழியர்கள் சொல்லுவோம், அவர்களுடன் அளவோட இன்னைக்கு எதையும் பேசுங்கள், எதையும் செய்யுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். பன்னெண்டு மணி வரைக்கும் பொறுமையோடு இருங்க. அதன் பிறகு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். அதிசய கிழக்கு திசை அதிசயன் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் கொஞ்சம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரம் பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதை செய்தாலும் பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறதா இருந்தா செஞ்சிருங்க. அன்றாட வேலையை செய்யுங்கள். சந்திராசிரமம் இருந்தாலும் அன்றாட வேலையை நாம் செய்யலாம். அதே மாதிரி நண்பர்களின் சந்திப்பு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தரும். தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் இருந்தாலும் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த சில வரவுகளால் திருப்திகரம் இருக்கும். ஆன்மீக ஒரு பயணம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். புதிய முயற்சி வெற்றி வெற்றிகரமாக இருக்கும். அதிகாரிகளால் அனுகூலம் இருந்தாலும் அவர்களிடம் அனுசரணை இருக்கணும். தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகள்ல ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் மனசுல ஒரு விதமான ஒரு அச்சம் இருக்கின்ற ஒரு தருணம் இருக்கும். ஆனா பயம் இருக்காது. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புரட்டாதி நட்சத்திர பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சவாலான எந்த வேலையிலும் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். பழக்க வழக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். பேச்சு போட்டிகளை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். உணவு விஷயத்துல தனிப்பட்ட ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயம் நான்காம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எதையும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.